அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி மாதத்திற்கான அமாவாசையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த மாசி மாதம் அப்படின்னாவே சில முக்கியமான சந்தர்ப்பங்கள், பண்டிகைகள் மற்றும் சடங்குகளுக்கு நல்ல நாட்களை கடைபிடிப்பதில் அல்லது தேர்ந்தெடுப்பதில் மக்களை வழி நடத்தப்படுவதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் பண்டிகைகள், கல்யாணங்கள், விசேஷங்கள் போன்றவை குறிப்பிடத்தக்க திதிகள், சூரிய மற்றும் சந்திர சுழற்சிகளோட கீழ் புனித நாட்களை குறிக்கிறதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முருகனை கௌரவிக்கும் தைப்பூசமும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் உலகின் பிற பகுதிகளில் பரவலாக கொண்டாடப்படுறாங்க. பிப்ரவரி மாதத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் விதி விடுமுறை நாட்களில் ஒன்றுங்க. மற்றொன்று முக்கியமான பண்டிகை மாசி மகம். இதில் பக்தர்கள் புனித நதிகளில் புனித நீராடி கோயில்களில் விரிவான ஊர்வலங்கள் நடத்தப்படுவாங்க. பௌர்ணமி, முழு நிலவு, அமாவாசை மற்றும் ஏகாதசி நாட்களில் பிரார்த்தனை மற்றும் உண்ணாவிரதத்திற்காக பல புனிதமான தக தசம பாகங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. திருமணங்கள், இல்லாத விஷ இல்லற விசேஷங்கள் மற்றும் வாழ்க்கையின் பிற முக்கியமான நிகழ்வுகளை திட்டமிடுவதற்கு தமிழ் நாள்காட்டி ஒரு பயனுள்ள ஆதாரமாக அமைஞ்சிருக்குங்க. மக்கள் நல்ல நேரம், மங்களகரமான நேரம், சுப முகூர்த்தம் ஆகியவற்றிற்கு கடைபிடிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அமாவாசை திதி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை திதியில் நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அமாவாசை திதியில் நம்ம காகத்திற்கு உணவளிப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட்டும் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாள் என்பது ஒரு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தெய்வீக நிகழ்வாக சொல்லப்படுது. இந்த காரணத்தினால தான் இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதுமே பல குறிப்பிடத்தக்க மரபுகள் மற்றும் சடங்குகள் கர கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. உலகெங்கிலும் உள்ள பல கலாச்சாரங்களில் அமாவாசை அசுபமாக கருதப்படுவதால் இந்த நேரத்தில் இருக்கும் சக்திகள் நமது உடல் மற்றும் மனநலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த மாதத்தின் இந்த நேரம் பிரார்த்தனைகள் மற்றும் காணிக்கைகளுக்கு அர்க்க அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது திதியுடன் தொடர்புடைய எதிர்மறை குறைக்க தங்கள் முன்னோர்கள் நினைவுக்கு கூறலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் அமாவாசை அன்னைக்கு வேலை செய்வதில்லை. மேலும் எந்த நல்ல வேலையோ அல்லது பயணமோ தவிர்க்கப்படுவது நல்லது. பல பக்தர்கள் வெற்றி மற்றும் மகிழ்ச்சி அடையும் தங்களோட முன்னோர்கள் ஆசீர்வாதங்களை பெற அமாவாசை அன்று விரதம் இருப்பாங்க.
புராணத்தின்படி அமாவாசை அப்படிங்கிறது ஒருவரோட மூதாதையர்கள் பூமிக்கு வருகை தரும் நாள் என்று விஷ்ணு பகவான் கூறியதாக சொல்லப்படுது. அவர்களோட சந்ததியினர் தங்கள் இருப்பை புறக்கணித்தால் அது அவர்களோட மூதாதையர்கள் அதிருப்தி அடைய செய்யலாம். உங்களோட அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற இந்த நாளில் விஷ்ணு பகவானிடம் பிரார்த்தனை செய்வதும் பரிந்துரைக்கப்படுவதும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அமாவாசையுடன் தொடர்புடைய சில பண்டிகைகள் இருக்குங்க. அவற்றில் தீபாவளி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தீபாவளி என்பது வானத்தில் சந்திரன் இல்லாத போதும் தீய சக்திகள் வலுவாக இருக்கும் போதும் கொண்டாடப்படுது. இங்கு தீபங்கள் மற்றும் மெழுகுவர்த்திகளின் விளக்குகளால் எதிர்மறை ஆவிகள் விரட்டப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கு இடையில் அனுசரிக்கப்படும் மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. இந்து நாள்காட்டியின்படி இது மாசி மாதத்தில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் மௌன விரதத்தை கடைபிடிப்பாங்க. சிலர் இதை மகா அமாவாசை என்று சொல்லப்படுது. பக்தர்களும் இந்த நாளில் கங்கையின் புனித நீரில் குளிப்பதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை மகளாய பஷகத்தின் கடைசி நாளில் வருகிறது. இது தொண்டு மற்றும் மனிதாபிமான செயல்களை செய்வதற்கு இந்த நாள் சிறந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் நாம் விரதம் இருப்பது பக்தர்களுக்கு பல வழிகளில் நன்மையை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அமாவாசை விரதம் உள் அமைதியை அளிக்கிறது. இது தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ ச சுமைகளிலிருந்து விடுபடவும் உதவுகிறது. இது ஒருவரோட வாழ்க்கையில் அன்பு, வெற்றி, ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் செல்வத்தை ஈர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. விரதத்துடன் சேர்த்து செய்யப்படும் அமாவாசை பூஜை அனைத்து எதிர்மறை மற்றும் சி தீய சக்திகளையும் விலக்கி உங்களோட ஆன்மாவையும் வீட்டையும் நேர்மறைவால் நிரப்பும். இந்த நாளில் ஒருவர் தங்களோட முன்னோர்களை நினைத்து அவர்களோட ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்யறது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மூதாதையர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட செய்வது போன்ற பல்வேறு மத செயல்களை செய்வதோடு அமாவாசை நாளில் சனி தொடர்பான பரிகாரங்களையும் நம்ம செய்கிறது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து விட்டு காகைகளுக்கு நம்ம சாதம் வைக்கிறதுனால நம்ம முன்னோர்களோட பாவங்களும் குறையும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானும் மகிழ்வார். இந்த நாளானது மிகவும் பிரபலமான அமாவாசை கொண்டாட்டங்களில் மௌனி அமாவாசை, சோமவதி அமாவாசை, சனிச்சாரி அமாவாசை, கார்த்திக் அமாவாசை, மகளாய அமாவாசை, அல் சர்வபித்ரி அமாவாசை, ஹரியாலி அமாவாசை மற்றும் வத் அமாவாசை ஆகியவை அடங்குங்க. இந்த நாள் சந்திரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாலும் சந்திரன் தேய்மான கட்டத்தில் இருப்பதாலும் இது பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் மோசமாக உள்ளவர்களுக்கு துர்திருஷ்டிகரமானது என்ப அப்படிங்கிறதுனால ஜோதிடம் இதை ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருவதில்லை. எனவே சந்திரனோட எதிர்மறை விளைவுகளை நீக்க உதவும் சில தீர்வுகளை நாங்கள் நாம் செய்கிறோம்.
அமாவாசை மிகவும் முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளின் ஒரே நோக்கம் முன்னோர்கள் அல்லது முன்னோர்களை கௌரவிப்பதாகும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருங்க. மேலும் இனி தினசரி இந்து பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி தீர்மானிக்கப்படலாங்க. கிரகப்பிரவேசம், திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் உள்ளிட்ட எந்த ஒரு மங்களகரமான சடங்குகளையும் மேற்கொள்ள மாட்டாங்க. அமாவாசை நாட்கள் துரதிருஷ்டவசமாக கருதப்படுகின்றன. இருப்பினும் புனித கங்கையில் குளித்தல், தவம் செய்தல், பிராமணர்களுக்கு உணவளித்தல், தொண்டு நடவடிக்கைகளில் பங்கேற்பது மற்றும் பித்ரு தர்ப்பணம், பித்ரு பூஜை மற்றும் பிண்ட தானம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்தல் போன்ற மத சடங்குகளை செய்வதற்கு அமாவாசை நாட்கள் மங்களகரமானதாக சொல்லப்படுது. அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய தானம் என்பது நம்முடைய முன்னோர்களுக்கு சென்று சேரும்னு சொல்லப்படுது. அதனால தான் அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்யும் இடத்துல ஐயர்களுக்கு பச்சரிசை தானமாக தருவாங்க. அதே போல் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையையும் பழங்களையும் தானமாக தருவாங்க. அடுத்தாற் போல காகத்திற்கு உணவளிப்பார்கள். இப்படி நாம் அமாவாசை தினத்தன்னைக்கு எந்த ஒரு உயிருக்காவது நாம் ஒரு தானம் செய்தோம் அப்படின்னா அந்த தானம் நேரடியாக நம்முடைய முன்னோர்களை சென்று அடையும். அப்படி முன்னோர்களை சென்று அடைவதன் மூலம் அவர்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த வகையில் ஒரு சில வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருடத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முக்கியமான அமாவாசையாக கருதப்படுவது மூன்று அமாவாசைகள். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளில் நம்மளோட முன்னோர்களை வழிபட்டால் அந்த வருடம் முழுவதுமே நம்ம முன்னோர்களை வழிபட்டதற்கு சமமாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த மூன்று அமாவாசை தினத்தில் பலரும் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களாக இருந்தாலும் சரிங்க, அன்றைய தினம் வீட்டில் சமைத்த உணவை எச்சிலப்படுவதற்கு முன்பாக நம்ம காகத்திற்கு வச்சுட்டு பிறகு நம்ம அந் உணவை உண்பது முன்னோர்களோட வழிபாட்டில் ஒரு முக்கியமான அங்கமாக திகழுது. அமாவாசை நாட்களில் நம்ம காகத்திற்கு உணவு வைப்பது மிக சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகள் தோறுமே நம்ம எள் கலந்த சாதத்தை அந் நல்லெண்ணெய் ஊற்றி உங்களுடைய கைகளால் பிணைஞ்சி அதை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து விட்டு பிறகு காகத்திற்கு வைக்கிறது ரொம்ப சிறந்தது. இப்படி காகத்திற்கு சாதம் வைக்கும்போது வெறும் தரையில் வைக்காமல் வாழை இலையை போட்டு அதற்கு மேலே நம்ம எள் சாதத்தை வைக்கிறது ரொம்ப சிறந்தது. இப்படி செய்வது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இதோடு சிறிய கிண்ணத்தில் சுத்தமான குடிக்கும் தண்ணீரை ஊற்றி வைத்து உணவளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும், பரிபூரணமாக கிடைக்குங்க. இதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் முற்றிலுமாக நீங்குன்னு சொல்ல முடியும்.
காகத்திற்கு சாதம் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் முதல் பின்பற்றி வரும் பழக்கங்களில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு தேடித்தரும். அதிலும் நம்முடைய வழிபாட்டு முறையிலும் கூட சீவராசிகளுக்கு உணவளிப்பது நம்முடைய கர்ம கர்மாக்களை கழிப்பதோடு சொல்லப்படுது. அந்த வகையில் நாம் முக்கியமாக சொல்ல வேணும் அப்படின்னா காகத்திற்கு சாதம் வைப்பது. அப்படி சாதம் வைக்கும்போது நாம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் முதல் பின்பற்றி வரும் ஒரு பழக்கமாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு முறை இரண்டு பலன்களை நமக்கு பெற்று தருகிறது. ஒன்று, நம்முடைய இறந்த முன்னோர்கள் வீட்டில் உள்ளவர்கள் காக்கா காக்காவாக வந்து உணவு எடுப்பதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. அடுத்து இந்த கா காக்காவானது சனீஸ்வரரோட வாகனமாக சொல்லப்படுவதால் சனீஸ்வரர் மகிழ்வார். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு சென்றடையும். All views, thank you.